தமிழக சட்டசபை முன்பு பாஜக எம்எல்ஏ வானதி செய்தியாளர்களை சந்தித்தார்.
இன்று சென்னை மாநகரத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் மரியாதைக்குரிய கவர்னருக்கு எதிராக கெட் அவுட் ரவி என்கின்ற போஸ்டரை வந்து ஒட்டியிருக்காங்க. அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்துக்கு இன்று மாநிலத்தில் இருக்கின்ற ஆளும் கட்சி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. தமிழகத்தினுடைய கவர்னர் திரு ஆர் என் ரவிக்கு அவர்களுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நடந்து கொள்வது என்பது இது முதல் முறை அல்ல. மரியாதைக்குரிய கவர்னர் அவர்கள் தன்னுடைய பொது நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் மத்தியிலோ அல்லது பல்வேறு சமூக விழாக்களிலோ அவர் பேசுகின்ற பேச்சு இவர்களுடைய சித்தாந்தத்திற்கு எதிராக இருக்கிறது என்கின்ற காரணத்தினால் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் ஆளுநரை அவமானப்படுத்த வேண்டும் என திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறது. அது மட்டுமல்ல, எப்படியாவது அவரை அச்சுறுத்தி அவருடைய செயல்பாடுகளிலிருந்து பின்வாங்க வைக்க வேண்டும் என மறைமுகமாக ஒரு அழுத்தத்திற்காக இந்த மாதிரி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ம் ட்விஸ்ட் பிராக்டிஸ் அப்படிங்கிறது திமுகவுக்கு புதிதல்ல. கருத்து சுதந்திரம் அல்லது அரசியலமைப்பு சட்டத்திற்கான மரியாதை என்பதிலெல்லாம் எந்த நம்பிக்கையும் இல்லாத திமுக அரசு இப்படித்தான் நடந்து கொள்ளும். இங்கு அரசியல் கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினால் கூட, அது கூட்டணி கட்சிகளாக இருந்தால் கூட சமீப காலங்களில் அனுமதி மறுக்கப்படுகிறது. சட்டப்பேரவைக்குள்ளாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் அல்லது அவர்கள் காட்டுகின்ற எதிர்ப்பை கூட லைவ கட் பண்றாங்க, மீடியாக்கள் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. எமர்ஜென்சி காலத்திற்கு திரும்பவும் திமுக அரசு தமிழக மக்களை எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. அதனால இந்த போஸ்டர், ஆர்ப்பாட்டம் இவையெல்லாம் கவர்னருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் அல்ல. இவர்கள் தேசிய கீதத்தை அல்லது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நடக்கின்ற போராட்டமாகத்தான் தமிழக மக்கள் பார்ப்பார்கள்.